Vattakanal திரைப்படம் நான் தயாரிச்சிருக்கேன். கிட்டாக் புகழேந்தி வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. படத்தோடைய ஆதரவு நல்லா நல்லா வந்திருக்குங்க. இருக்கிற படத்துலேயே Vattakanal வந்து சூப்பராக வந்துட்டு இருக்கு. மக்கள் மத்தியில் நல்லா போயிட்டு இருக்கு.
இது ரொம்ப முக்கியமான படம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வீட்டிலும் வளர்ற பிள்ளைங்க வந்து ரொம்ப போதைக்கு அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. அதற்கு வந்து இந்த படம் வந்து ஒரு சமர்ப்பணமா நாங்கள் எனக்கு வருங்காலத்தில் இது நல்லா இருக்கு. நாங்கள் ரொம்ப ரசித்தோம். இது வந்து வெளியில எல்லா இடமும் பரவணும் நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். ஏன்னா எங்கள் பிள்ளைங்களை கொண்டு வந்து நாங்கள் காட்டணும், அவங்களே நல்லா இருக்குன்னு சொல்லும் பொழுது இது வெளியில வரும்பொழுது இன்னும் சிறப்பாக இருக்கும். நம்ம பிள்ளைங்கள, அதாவது ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இது தேவையான படம்னு நாங்கள் எல்லாரும் எங்கள் குடும்பமாக வந்து இங்கே தேட்டரில் பார்த்து நாங்கள் சொல்கிறோம்.
இந்த திரைப்படம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அனை இளைஞர் சமுதாய மக்களுக்கு அவசியம் பார்க்க வேண்டியது ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம்.
இப்போ உள்ள இளைஞர்களுக்கு தேவையான அறிவுரை எடுத்து சொல்ற மாதிரி இருந்து அற்புதமான ஒரு படம். இதை யாரும் ஒமிட் பண்ணாம பாருங்க, குடும்பத்தோட வந்து பாருங்க. சொசைட்டில இருந்து இதெல்லாம் ஒரு விழிப்புணர்வு படம். அதுவும் இப்போ உள்ள இளைஞர்களுக்கு வந்து ரொம்ப விழிப்புணர்வு கொடுக்கக்கூடிய படம். படத்துல Mayandi character super, Kathiravan character super.
படம் வந்து மிக ஒரு இளைஞர்களுக்கு ஒரு மிக ஒரு எடுத்துக்காட்டாகவும் அமைஞ்சிருக்கு.
இந்த படத்துல மாயாண்டி கேரக்டர் சூப்பரா இருந்தது.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தை வந்து நம்ம வந்து வீட்டில் இருக்க சின்ன பிள்ளையா இருக்கட்டும், பெரிய பசங்களாக இருக்கட்டும், குடும்பத்தோட வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இதை வந்து நம்ம பார்க்கணும். அதே பட்சத்தில் இது ஒரு விழிப்புணர்வு படமாகவும் நம்ம வந்து பார்க்கணுன்றத என்னுடைய கருத்தாக நான் அந்த தேட்டரில் வந்து பதிவிடுறேன்.
சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு வாழ்க்கையை சொல்லியிருக்காங்க பசங்களுக்கு. எல்லா அதாவது எல்லா தரப்பிற்கும் அவங்க அருமையான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த படம் சூப்பராக இருக்குது, எல்லாரும் பாருங்கள்.
இப்போது உள்ள இளைய சமூகத்திற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய பிரம்மாண்டமான படம், அருமையான படம். படத்தோட கிளைமேக்ஸ் அருமையாக இருக்கு.
எல்லாரும் வந்து போதைக்கு அடிமையாகாமல் வாழறதுக்கு இந்த படம் ரொம்ப எடுத்துக்காட்டான படம்.